Hi எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து கத்திரிக்காய் கூட்டு முந்திரி பருப்பு போட்டு பண்ண போறோம். எப்படி பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறேன் வாங்கோ. அதுவும் மெயினா வந்து நம்ம அம்மாவின் கைமணம் சாம்பார் பொடி போட்டு இதை தான் பண்ண போறோம். இந்த சாம்பார் பொடியில வந்து சாம்பாரா இருக்கட்டும், பிட்லையா கூட்டா இருக்கட்டும், பிட்லைக்குமே நம்ம வந்து முதல்ல கொஞ்சம் தூரம் பொடி போட்டு அப்புறம் தான் அரைச்சி விடுவோம். அந்த மாதிரி போடுறதா இருக்கட்டும், வத்த குழம்பா இருக்கட்டும், கறி பண்றோம் இல்லையா, வாழைக்காய் கறி, கத்திரிக்காய் கறி, வெண்டைக்காய் கறி எல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த காரப்பொடி போட்டு பண்ணலாம். இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது இது வந்து வத்த குழம்புலேருந்து சாம்பார்லேருந்து ஆரம்பிச்சு ஈவன் எல்லாத்துக்கும் ஒரே டேஸ்டா கொடுக்கும். அருமையா இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இதை போட்டு நம்ம பண்ண போறோம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்கிறவங்க பார்க்கலாம்.
நம்ம வந்து கத்திரிக்காய் கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கத்திரிக்காவும் பச்சை முந்திரி கொட்டை இது மாதிரி கிடைக்கிறது இங்கே. இது மாதிரி கிடைச்சுன்னா நீங்களுமே இந்த மாதிரி வாங்குங்கோ. இதை வந்து ரெண்டாக நறுக்கிட்டு நான் இது எப்படி நறுக்கிறதுங்கிறதையும் காமிக்கிறேன். இதை ரெண்டையும் போட்டு கூட்டு பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து முந்திரி கொட்டை உங்களுக்கு கத்தியாலோ இல்லை அருவாமனையிலையோ எப்படி வேணாலும் நறுக்கலாம். இது வந்து ரொம்ப காஞ்சி போயிடுது அப்படின்னா, முத்தி போயிடுதுன்னா நறுக்க வராது அது. அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து இந்த பால் வந்து ரொம்ப கையெல்லாம் புண்ணாகாது. நீங்கள் கையில் வேணால் க்ளவுஸ் ஒன்றாலும் போட்டுக்கோங்க, இல்லை எப்படி வேணாலும் நம்ம ஜாக்கிரதையாக நறுக்கணும்னாலும் நறுக்கலாம். அந்த அளவுக்கு கை வெந்து போகாது. இது ரொம்ப முத்தி போய் உடைக்கிறோம் பாருங்க, அதில் தான் நிறைய பால் வரும். அதனால் உங்களுக்கு எப்படி ஜாக்கிரதையாக நறுக்கலாம் அப்படின்னா நறுக்குங்கோ. இது மாதிரி நறுக்கிட்டு இதை வந்து ஒரு ஊசியால் அப்படி குத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துடும். இல்லை கையால் எடுத்தாலும் வந்துடும். இது இப்படி பண்ணிவிட்டு நகத்தால் நம்ம இப்படி பண்ணிட்டாலும் வந்துடும். இதில் இது மாதிரி வந்துடும். இது மாதிரி நீங்கள் ஊசியாலையும் எடுக்கலாம், நகத்தாலையும் எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம். அதெல்லாம் நம்ம சௌரியம் தான், ஜாக்கிரதையாக எடுக்கணும். நான் அவ்வளோதான். இதை நறுக்கும் போது இப்படியே ரெண்டாக நறுக்கிக்கணும்.
அம்மா இது துவக்காதா?
தோக்காது. அது உள்ளுக்குள்ளே இருக்க தோல் எடுக்கணும். அதுக்கப்புறமா இதை எடுத்துட்டு அது மேலே தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் எடுக்கணும் அது.
அதை எடுத்து காமிக்கிறீங்களா?
ம் இது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இது வந்து ஊசியால் இப்படி குத்தணும். இப்படி இப்படி பண்ணி லேசாக அப்படி லேசாக அப்படி தொட்டாலே இப்படி வந்துடும். இது இப்படி இருக்குது. இந்த மே தோல் இருக்கு இல்லையா, இந்த தோல் எடுத்துடணும் நம்ம. இந்த பாரு, தானாக உதிர்ந்து போயிடும், அப்படியே பருப்பு வந்துடும். இது மாதிரி எடுத்துடணும். அப்படி இந்த தோல் மே தோல் எடுத்துட்டோம்னாக்கா தோக்கமாக இருக்கும். இந்த இப்படி இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு நறுக்கிட்டு நான் காமிக்கிறேன்.
பார்க்கறதுக்கான கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், பார்க்கறதுக்கு அப்படி இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வேலை ஜாஸ்தி வாங்கும், கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் சாப்பிடும்போது நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நன்னாவும் இருக்குது. இது அதை கொஞ்சம் பொறுமையாக செய்யணும்.
நார்மல் நார்மல் முந்திரி பருப்பு போட்டு போட்டு அதை விட இது இன்னும் கொஞ்சம் நல்லா
ஆமாம், எப்பொழுதுமே அந்த நாளையில் நாங்களாம் குழந்தையா இருக்கிறச்சு எங்கள் அப்பா பண்ணுவாளாம் இது. பச்சை முந்திரி கொட்டை நிறைய கிடைக்கும் அங்கே கிராமங்களில். அப்போ வந்து விருத்தாச்சலம் சைடில் சொல்கிறேன். அப்போ நிறைய வாங்கி இது எங்கள் அப்பாவே பண்ணுவாளாம். நறுக்கி கொட்டை ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருவாளாம். எங்கள் அம்மா அந்த கூட்டு பண்ணுவாள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. நான் எல்லாத்தையும் நறுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பருப்பெல்லாம். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு இப்படி போட்டு இப்படி நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காயை மட்டும் முன்னாடியே நறுக்கினா கருத்து போயிடும். நம்ம பண்ணும்போது மட்டும் நறுக்கினா தான் சரியாக இருக்கும். அடுத்தது வந்து முந்திரி கொட்டை காமிச்சேன் இல்லையா, அது எல்லாத்தையும் தோல் எடுத்துட்டு உரிச்சிட்டு ரெண்டாக நறுக்கிட்டு ஊசியால் குத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது புளி அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி உரிச்சிருக்கேன். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம முதல்ல காய போட்டுவிடும். இதுக்கு வந்து அரைச்சி விடலாம் வேண்டாம். இந்த கூட்டுக்கு அப்படியே சாம்பார் பொடி மட்டும் தான் போட்டு பண்ணணும். pitla மாதிரி கிடையாது. நம்ம சாம்பார் பொடி போட்டு பண்ணிவிட்டு மேலே தேங்காய் துருவி அப்படியே போட்டுற வேண்டியதான். இப்போ இதை போட்டுட்டோம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
கடைசியாக தானா?
தாளிச்சு கொட்டுறது வந்து கடைசியாக தான். இதுக்கு எதுவுமே முதல்ல தாளிச்சு கொட்டுறதே கிடையாது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். இது வந்து பெருங்காயம் பொரிச்சு வச்சுருக்கேன். அதனால் இந்த பெருங்காயத்தை கட்டி பெருங்காயம் இது அப்படியே போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து புளி வந்து அப்படியே கரைச்சி விட்டுக்கலாம். இதில் அதுக்கு ஜலம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு தான் எடுக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு அப்படியே ஜலம் விட்டு ஜலம் விட்டு அப்படியே கரைச்சி கரைச்சி விட்டுடலாம். அதில் உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் நம்மளோட சௌரியம் தான். ஆனால் அந்த கூட்டுக்கு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டா நல்லாயிருக்கும்.
அம்மா இதுக்கு தக்காளிலாம் ஒன்றும் கிடையாதா?
தக்காளி கிடையாது. நம்ம வந்து புளி விடுறோம் இல்லையா, புளி விடுறதுனால இதுக்கு வந்து தக்காளி வேண்டாம். இந்த புளி வந்து நம்ம இந்த மாதிரி ஒட்டை அப்படி கரைச்சி அதில் விட்டுட்டாலே போதும். புளிப்பு இதில் இருக்கிறதுனால தக்காளி தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்த புளியை ஒட்டை கரைச்சிட்டோம். இவ்வளோ தான் இருக்குது சக்கை. இதாச்சு. இது வந்து கொதிக்கிற அளவுக்கு நம்ம ஜலம் விட்டுண்டா சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம். போதும். இப்போ நம்ம வந்து அம்மாவின் கைமணம் அந்த சாம்பார் பொடி போட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். இதை இந்த சாம்பார் பொடி வந்து சாம்பாருக்கு போடலாம், வெத்த குழம்புக்கு போடலாம், கறிக்கு போடலாம், ரசத்துக்கே போடலாம். நம்ம அம்மாவின் கைமணம் ரசப்பொடியும் நம்மளோடது இருக்குது, அதுக்கும் போடலாம். அந்த பொடியே இல்லைன்னா இதுவேவும் போட்டுக்கலாம். இதில் இது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும், நன்னாவும் இருக்கும். இதுக்கு வந்து தேவையானது நம்ம சாம்பார் பொடி தான் போட போகிறோம். நான் வந்து இந்த ஸ்பூனால் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு போட்டுனா இது கரெக்டாக இருக்கும். இது சாம்பார் பொடி ரொம்ப வாசனையாக இருக்கும். அப்படி ரொம்ப நல்லா இருக்கும் இது. இதை வந்து நம்ம ஒரு தடவை கலரி விடுவோம். அப்படியே வந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம் புளிப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறம் பருப்பு நம்ம விட்டுட்டு அப்புறமா தான் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு போடணும். இப்பயே போட்டோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப குழஞ்சி போயிடும். இது ரொம்ப இலசா இருக்குது. அதனால இதை வந்து நம்ம அப்புறமா தான் போடணும். இதை தாளிச்சு கொட்டுறதுக்கு முன்னாடி இதை போட்டுட்டு இது ஒரு கொதி வாங்கிட்டு நம்ம அதுக்கப்புறமா தாளிச்சு கொட்டுறதுக்கு முன்னாடி இது ஒரு போட்டுட்டு இது ஒரு கொதி வாங்கிட்டு அப்புறமா நம்ம தாளிச்சு கொட்டினோம் அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ முன்னாடியே போட்டுட்டோம் அப்படின்னாக்கா என்ன ஆகும்னா அப்படியே எல்லாம் உடஞ்சி போயிடும். அதில் ரொம்ப பிஞ்சாக இருக்கு இல்லையா, உடஞ்சி போயிடும் இது. அதனால இதை நம்ம அப்புறமா தான் போடணும். போடும்போது இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம கூட்டு வந்து புளிஜாலெல்லாம் விட்டுருக்கோம் இல்லையா, எல்லாம் நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சிருக்க பருப்பு இதில் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி துளி பூரா வந்து வெல்லம் போட்டால் மட்டும் தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதனால இந்த வெல்லத்தை போட்டிருக்கேன். இதில் பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பருப்பை நல்லா வேக வச்சு இப்படி குழச்சி வச்சிருக்கோம். இந்த பருப்பையும் எடுத்து அதில் விட்டுடலாம். நம்ம அதுக்கப்புறம் பாத்திரத்தில் சுட்டு ஜலம் விட்டு அப்புறமா அலம்பி விடலாம். கூட்டுங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் நமக்கு. அது வந்து இந்த பருப்பு ஜலத்தில் இந்த பாத்திரத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஜலம் விட்டு அலம்பி விடலாம். ரொம்ப விட்டாக்கா நீர்க்காயிடும். அதனால அந்த அளவுக்கு இருந்தால் சரியா இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்து கொதிக்கும் போது இப்போ வந்து நம்ம அந்த முந்திரி பருப்பை இப்போ போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு.
திருப்பி சொல்லு.
இது வந்து ஜலத்தை வந்து மட்டா விடணும். ரொம்ப விட்டோம்னாக்கா சாம்பார் மாதிரி ஆயிடும். இப்போ இதெல்லாம் கொதிச்சு வந்துன்னா நமக்கு கெட்டியா இருக்கும். இப்போ இதை கொதிக்கும் போது அப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு உரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இப்போ போடலாம். இப்போ இதை வந்து இதில் போட்டலாம். இதில் போட்டுட்டு ரொம்ப கலரக்கூடாது, உடஞ்சி போயிடும். அதனால லைட்டா அப்படியே கொடுத்து கலரும் அது.
அம்மா இப்படி போட்டா வெந்துருமாம்மா அது?
ஆமா, இது வந்து ரொம்ப பிஞ்சா இருக்கிறதுனால உப்பு காரங்கள்லாம் அந்த புளிப்பு உப்பு காரங்கள் எல்லாமே இதுல வந்து நல்லா ஊறி போயிடும். அந்த நாளையில எங்க அம்மா இப்படிதான் பண்ணுவா, நிறைய பண்ணுவா. எங்க அப்பா வந்து ஒரு பெரிய பாத்திரத்தை நிறைய, இப்ப இந்த பாத்திரத்தை நிறைய உரிச்சு, நாங்களாம் குழந்தையா இருக்கச்சே சொல்றேன், இது நிறைய உரிச்சு இந்த முந்திரி பருப்பு போட்டு கூட்டு பண்ணுவாளாம். அவ்வளோ டேஸ்டா இருந்தது, வேற ஒண்ணுமே வேண்டாம். எலுமிச்சங்காய் ஊறுகாய் தொட்டுன்னு இந்த கூட்டு சாதம் சாப்பிட்டா அவ்வளவு நேர்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவா எங்க அப்பா. இப்ப பாரு, மேலோட பாரு, எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இது பார்க்கும்போதே தெரியுது பாரு, ரொம்ப அழகா இருக்கும். இது பாக்குறதுக்கே முதல்ல கண்ணுக்கே அழகா இருக்கும். இப்ப இது வந்து ரொம்ப கலரக்கூடாது, இது அப்படியே கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷா இது நம்ம எவ்வளவு கூட்டு பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு தேங்காய் துருவி போட்டுக்கணும். அப்படியே இதை ஆஃப் பண்ணிட்டு தேங்காயை போட்டுடணும். தேங்காய் போட்டு கொதிக்கக்கூடாது, அப்பதான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அது தேங்காய் போட்டுக்கிறது வந்து நம்ம சௌரியம் தான், நிறைய வேணாலும் போட்டுக்கலாம், கம்மியா போட்டுக்கலாம். ஆனா டேஸ்டா இருக்கும் நிறைய போட்டோம்னாக்கா. இப்ப இதுக்கு வந்து ஒரு மூடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷா ஒரு தேங்காய் மூடி துருவி வச்சிருக்கேன். அதை போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
அம்மா வெறுமனே மேல தேங்காய் போட்டா வீணா போகாதா?
ஆமா, போகாது, அதெல்லாம் நல்லா இருக்கும். இது நம்ம உடனே சாப்பிட்றது தானே, இது ஒன்றும் ரொம்ப நாளையில வச்சுக்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு வேளைக்கு தானே சாப்பிட போறோம், அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டா நல்லா இருக்கும். வறுத்து அரைச்சு விட்டு பண்ணும்போது அதோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷா போடும்போது அதோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். இதுக்கு அப்படியே ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் போடணும். தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறமா தாளிச்சு கொட்டி கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே போட்டு விட்டோம்னா டேஸ்டா இருக்கும். எலுமிச்சங்காய் ஊறுகாய் தொட்டுட்டு இந்த கூட்டை சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நேர்த்தியா இருக்கும். இது இது வந்து எங்க அப்பா அம்மா பண்ணக்கூடிய ஒரு கூட்டு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் சொல்றதுன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணின கூட்டு இது. நான் சொல்றது எனக்கு குழந்தைய நாங்கெல்லாம் இருக்கும்போது எங்க அத்தை பொண்கள்லாம் சொல்லுவா, மாமா அந்த கூட்டை பண்ணணும், மாமி இந்த கூட்டை பண்ணணும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். எங்க அப்பாவே என்ன பண்ணுவா, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஆனா நான் உரிச்சு பொறுமையா எடுக்கணும். அந்த பொறுமை அந்த உரிச்சு எடுக்கிறோம் பாரு முந்திரி கொட்டை, அதுலதான் இருக்கு. அப்படியே கோழி சொல்ல அப்படியே நெம்பிடுவா. நெம்பிட்டு அந்த தோல் எல்லாத்தையும் உரிச்சு எடுக்கணும். சில பேர் வந்து கையில ரொம்ப பால் பட்டுடும் அப்படின்னு சில பேர் கையில க கிளவுஸ் இந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம் இல்லையா?
ஆனா இப்ப நீ க்ளவுஸ் போட்டுன்னு தானே எடுத்த?
நேக்கா ஆமா போட்டு எடுத்தேன். சில பேர் வந்து அது வந்து ரொம்ப முத்தின கொட்டையா இருந்தது அப்படின்னா ரொம்ப பால் வந்து கையெல்லாம் வெந்து போயிடும். உடைச்சு எடுக்கிறேன் பாத்தியா, ரொம்ப காஞ்ச பருப்பா இருக்கு பாரு, அந்த மாதிரி இருந்தேன்னா அதை சுட்டுட்டு அது ஏதோ நேக்கா உடைப்பா. இதுக்கு வந்து அந்த அளவுக்கு பால் இருக்காது, பிசுக்கா இருக்கும். அதனால அந்த கை வந்து ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதுக்கு நம்ம ஏதாவது கிளவுஸை போட்டு எடுத்தோம்னாக்கா எதுவுமே வராது. அதை நம்ம எடுக்கிற நேக்க பொறுத்து தான் இருக்குது. இப்ப கூட்டு வந்து நல்லா கொதிச்சு விடுது. இது இந்த கத்திரிக்காய் இந்த கத்திரிக்காய் எல்லாம் வந்து ரொம்ப நாள் கொதிச்சுது அப்படின்னா ஒரு மாதிரி குழஞ்சு போயிடும். கத்திரிக்காய் தன்மைலாம் சீக்கிரமா குழஞ்சு போயிடும். இப்ப இது வந்து கொதிச்சு எடுத்து இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்ப இந்த அளவுக்கு ஒரு தேங்காய் மூடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா துருவி வச்சிருக்கேன். இது இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த தேங்காயை போட்டுடலாம். தேங்காயை போட்டு ஒரு கலரி மூடி வச்சிருவோம். தாளிச்சு கொட்டணும், கொத்தமல்லி தழை போடணும், அவ்வளவுதான். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்ப இந்த தேங்காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷா போட்டுடலாம்.
இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிள் தான் இதுக்கு.
ஆமா, ரொம்ப ஒண்ணுமே இல்லை. நம்ம சாதாரணமா சாம்பார் பொடி தான் சமைக்கிறது, குழம்பு ரசம் சமைக்கிறோமே அதே தான் இது. இந்த முந்திரி பருப்பு உடைச்சி எடுக்கிறது தான் கொஞ்சம் இது. அது வந்து எல்லா ஊர்லயும் கிடைக்குமான்னு தெரியல, இங்க கிடைச்சிருக்கு. சென்னையில எல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இல்ல
சரி அம்மா, இப்போ இந்த முந்திரி கொட்டை கிடைக்கல அப்படின்னா வெறும் முந்திரி பருப்பு போட்டு பண்ணலாமா?
பண்ணலாம். அது எப்படின்னா முந்திரி பருப்பு போட்டு பண்ணலாம். அது என்ன பண்ணணும்னா முந்திரி பருப்பை ஊற வச்சிடணும். இப்ப இதை வந்து நம்ம அப்படியே போட்டுட்டோம். அந்த டேஸ்ட்ல நமக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது, கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணணும், முந்திரி பருப்பை வந்து இந்த மாதிரி அரைப்பருப்பா இருக்கு இல்லையா, அந்த அரைப்பருப்பை நல்லா ஊற வச்சிடணும். பச்சை சாதத்துல ஊற வச்சுட்டோம்னா நல்லா ஊறி போயிடும் இல்லையா. அப்ப அது போட்டா நல்லா இருக்கும். அப்ப வந்து என்ன, நம்ம காய் போடும் போதே இந்த புளிஜலெல்லாம் கரைச்சி விடுறோம் இல்லையா, அப்பவே போடலாம். அது ரொம்ப உடையாது, ஏன்னா கொஞ்சம் ஹார்டா இருக்கும் இல்லையா, அது வந்து அப்ப கரெக்டா இருக்கும். இப்ப இது ரொம்ப குழந்தையா இருக்கிறதுனால நம்ம இப்ப போட்டாதான் மேல இருக்கும். முன்னாடியே போட்டுட்டோம்னா அது வெந்து போகும்போது அப்படியே குழஞ்சு போயிடும், பருப்பெல்லாம் தூள் தூளா போயிடும், அதுல ஒரு உருவாவே தெரியாது அது. அதனாலதான் இப்ப இதை போடணும். அப்படி இது கிடைக்கல உங்களுக்கு அது போட்டு சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுன்னா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு காயெல்லாம் போட்டு சாம்பார் பொடியெல்லாம் போடுறோம் இல்லையா, அப்போ போட்டோம்னாக்கா இதை இதே பக்குவத்துக்கு வந்துடும் அது. இப்போ வேற மேல தேங்காய் மேல இருந்து இந்த கூட்டோட இந்த பருப்போட தெரியுது இல்லையா, இதை சாப்பிடும்போது வாயில கடிப்படும் போது அவ்வளோ டேஸ்ட்னா டேஸ்ட், வேற ஒண்ணுமே வேண்டாம். எலுமிச்சங்காய் ஊறுகாய் கத்திரிக்காய் கூட்டு, அவ்வளவுதான். இதை சொல்லும் போதே எங்க அப்பா அம்மா ஞாபகம் தான் வருது எனக்கு. இதை எங்க அத்தை பொண்கள்லாம் சொல்லிகிட்டே இருப்பா. ஜெயம் அப்படின்னு பேர் அவ பேரு. அவ இப்ப இல்ல, எப்ப பாரு சொல்லிகிட்டே இருப்பா, ராமு மாமா பண்ணணும் அந்த கூட்டை சாப்பிடணும் அப்படின்பா. அதனால எங்க பத்மினி அத்தங்காவும் அவளும் சொல்லுவா இதை. அவளுக்கெல்லாம்
இந்த காலத்துல அத்தான் அத்தங்காலாம் யாருமே சொல்றதே இல்ல.
யாரும் சொல்றது இல்ல. மாமா, அம்மாஞ்சி, அத்தங்கா, அம்மங்கா அப்படிங்கறதெல்லாம் வந்து எங்காத்துல இன்னமும் அப்படிலாம் உண்டு. எங்க மாமியார் சைட்லயும் அத்தான் தான் அப்பாவை நம்ம அப்பாவை எல்லாருமே கூப்பிடுவா. இன்னமுமே எங்க அண்ணாவெல்லாம் வந்து எங்க மன்னி அம்மாஞ்சின்னு தான் சொல்லுவா. சங்கரின்னு பேரு, அவ அம்மாஞ்சின்னு தான் சொல்லுவா.
அது மாதிரி இப்ப எங்க அத்தங்கா இருக்கான்னு சொல்றேன் இல்லையா, ஜெயா அத்தங்கான்னு சொல்றமே, அவ சொல்லிட்டே இருப்பா. ஜெயா அத்தங்கா இப்ப இல்ல, பதுமி அத்தங்கா இருக்கா, அவ சொல்லுவா எப்போதுமே அந்த மாதிரி கூட்டு பண்றது.
அத்தை பசங்களை
அத்தை பையனை வந்து அத்தான், பொம்மநாட்டியா இருந்தது அப்படின்னா அவளாம் அத்தங்கா. மாமா பசங்க அப்படின்னா அம்மாஞ்சி, அவ வந்து அம்மங்கா அப்படின்னு தான் கூப்பிடுவா. இன்னைக்கும் எங்க ஆத்துல பழக்கமா இன்னுமே எங்க மன்னி எல்லாரையும் குழந்தைதான், சின்ன நாலு வயசு குழந்தைலாம் அம்மாஞ்சின்னு தான் சொல்லுவா எங்க மன்னி. எப்பொழுதுமே அப்படிதான் கூப்பிடுவா. அது மாதிரி எங்க பெரிய மன்னி இருக்கா, ராஜி மன்னின்னு, அத்தான் தான் கூப்பிடுவா. ஆத்துக்கார வந்து அத்தை புள்ளதான், அத்தானே தான் கூப்பிடுவா. வாங்க போங்கன்னு சொல்ல மாட்டா, அத்தானே தான் கூப்பிடுவா எங்க மன்னி. அது வந்து அது இந்த மன்னியும் அப்படிதான், அம்மாஞ்சின்னு தான் கூப்பிடுவா எங்க அண்ணாவை. ரெண்டு பேருமே ரெண்டு மன்னியுமே அப்படிதான் கூப்பிடுவா. அது மாதிரி அந்த நாளையில உள்ள ஒரு பழக்கங்கள் இல்லாம இன்னமும் அதை அப்படியே வழிமுறையாவே அப்படியே வச்சுட்டு இருக்கா.
ஆமாமா.
இப்பதான் நம்ம கூப்பிடுறது.
இப்ப நாங்க அப்படிலாம் யாரையும் கூப்பிட்டது இல்ல. விட்டலானா அப்படி பழக்கம் பண்ணிருக்கோம்.
ஆமா, பழக்கப்படுத்தணும் குழந்தைகளுக்கு. அந்த வழிமுறைகள்லாம் குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாதான் தெரியும்.
அத்தான் அத்தங்கான் தான்.
அண்ணா அத்தை பசங்களை அண்ணாங்கிறது அக்காங்கிறது அப்படிங்கிறது இந்த காலத்து ஃபேஷன். அது குழந்தைகள் அதை சொல்றதுக்கு சில பேர் கூச்சப்படுறா. அது ஒண்ணும் கூச்சமே கிடையாது, நல்லா தாராளமா சொல்லலாம். அது அதெல்லாம் எவ்வளவு அழகான ஒரு பேரு தெரியுமோ இல்லையோ. அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் கூப்பிடுறதுக்கு தானே வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்த
அத்தான் அத்தான் ஆத்துக்காரியே மன்னியா?
மன்னி தான், அத்தா மன்னி தான், அத்தா மன்னி தான் சொல்லுவோம். அவளுக்கு மன்னி தான், வேற ஒரு இதுவும் கிடையாது, அவளுக்கு மன்னி தான். இப்ப வந்து நம்ம கத்திரிக்காய் கூட்டோடது ரெடி ஆயிடுத்து. இதுக்கு வந்து பச்சை கொத்தமல்லி தழையும் தாளிச்சு கொட்டணும். வெறும் கடுகு மட்டும்தான், வேற ஒண்ணுமே இல்லை, உளுத்தம் பருப்பெல்லாம் எதுவும் இல்லை. கூட்டுக்கு வந்து நம்ம இப்போ தாளிச்சு கொட்டலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சி விட்டு நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து போகிறோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஸ்டீம்லேயே கொஞ்ச நாள் வெடிச்சிடும். இந்த கருவேப்பிலையும் அப்படியே அந்த எண்ணெயிலே சேர்க்கலாம். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே போட்டுடலாம். வந்து நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கோம் இல்லையா, இந்த கொத்தமல்லி தழையும் இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலரி விட்டுலாம்.
கத்திரிக்காய் குழையவே இல்லை, சூப்பரா இருக்கு.
ஆமாம், அதை சும்மா போட்டுட்டு கலரிண்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குது. பாரு, இந்த மேலே முந்திரி பருப்புலாம் அப்படியே உடையாமல் இருக்கு இல்லையா, அவர் மேலே தெரியுது பாரு, அது மாதிரி இருக்கும். இந்த வந்து இந்த மாதிரி முந்திரி பருப்பு போட்டு பண்ணியிருக்கோம் இல்லையா, இது வந்து இட்லி தோசைக்கே நல்லா இருக்கும். சப்பாத்தி, பூரி, அடை, அடைக்குமே டேஸ்டா இருக்கும். இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது வந்து சாதத்துக்கு நல்லா இருக்கும். இட்லி தோசை, சப்பாத்தி, பூரி, அடை எல்லாம் நம்ம என்னெல்லாம் சாப்பிட்றோமோ அத்தனை டிஃபனுக்குமே இதை தொட்டுன்னு சைட் டிஷ்ஷா தொட்டுன்னு சாப்பிடலாம். எல்லாருக்கும் ரொம்ப அற்புதமா இருக்கும். இது மாதிரி நான் சொன்ன மாதிரி பச்சையா முந்திரி கொட்டை கிடைச்சாலும் நீங்க அப்படி பண்ணி பாருங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டு அப்படி பண்ணுவோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது பிஞ்சா இருக்கிறதுனால இது ஒரு மாதிரி ரொம்ப டேஸ்டா, வேர்க்கடலை நம்ம பச்சை வேர்க்கடலை சாப்பிட்றோமே அது மாதிரி இருக்கும். அப்படி மாதிரி குழந்தையா இருக்கும் இது. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறது கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.